வணக்கம் மக்களே, நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ. அதாவது இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை புண்ணாக்கு கரைசல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு கிலோ இந்த பக்கெட் ஃபுல்லாக எடுத்து வந்து ஒரு பதினோரு கிலோ கடலை புண்ணாக்கு வந்துச்சு. இதை வச்சு தான் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் தயார் செய்ய போகிறேன். இது கூட பார்த்திங்கன்னா இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் கூட பார்த்திங்கன்னா நாம் வந்துட்டு ரெண்டு நுண்ணுயிர்களை சேர்த்து குடிக்க போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாம் ஒவ்வொன்றா. இப்போ வந்து அந்த ட்ரம்மு வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து ட்ரம்மை வந்துட்டு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கணும். இந்த கடலை புண்ணாக்கு கரைசலில் பார்த்திங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த மூணுமே அது அதிகமாக இருக்குது. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூ சைஸ் வந்து நல்லா வரும், காம்பு நீளமாக வரும், செடி நல்லா கருகருன்னு கருகருப்பு உண்டாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களும் பல வேலைகளை வந்து இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் ரொம்ப எளிமையாக செஞ்சு கொடுக்கும். நான் இந்த கடலை புண்ணாக்கு கரைசலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நுண்ணுயிர்களை கலந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா வெட்டிசீலியம் லக்கானி அண்ட் பெவேரியா பேசியானா, அப்புறம் பார்த்திங்கன்னா வேம், இது இருக்கிற மாதிரி நான் வந்து ஒரு காம்பினேஷன் தான் வந்துட்டு கலந்து கொடுக்க போகிறேன். இது அப்படியே ஹன் ஐநூறு லிட்டருக்கும் அது அப்படியே டெவலப் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். அந்தளவுக்கு ஆகாது. ஏன்னா அது வந்து ஒரு லேபில் ரெடி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது நம்ம இது எதுக்காக கலந்து கொடுக்குறோன்னா கொஞ்சம் மேம்படுத்தி கொடுக்கலாம். அதை நம்ம கொடுக்குற நுண்ணுயிர்களுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா இதுக்காக சேர்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ சேர்த்துருக்குறேன் இது கூட. அதோட பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வேம் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ போட்டிருக்கேன். அதோட வந்து வெட்டிசீலியம் அண்ட் பெவேரியா பேசியானா ரெண்டு இருக்கிற மாதிரி ஒரு திரவத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லிட்ரு இதோட சேர்த்துருக்குறேன். இது ஒவ்வொன்றும் என்ன செய்யும் அப்படின்னு தனித்தனியாக பார்த்தோம்னா, வேம் வந்துட்டு வேர் வளர்ச்சி தூண்டுறது, அதே மாதிரி ப பாஸ்பரஸை வந்துட்டு நிலைநிறுத்துறது, அதே மாதிரி கெ தீ தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர் பூஞ்சானுகளை வந்து அழிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வேம் செய்யும். அதே மாதிரி மண்ணும் வந்துட்டு அந்த பொல பொலபொலப்பு தன்மை வந்துட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த வேமு. இதுக்கப்புறம் பெவேரியா பேசியா வெட்டிசீலியம் லக்கானி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது புழுக்களை கொல்லக்கூடியது, சிறு சிறு பூச்சிகளை கொல்லக்கூடியது, தரையில் இருக்கக்கூடிய தீவனம் செய்யக்கூடிய புழுக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்துட்டு இந்த பெவேரியா பேசியானாவும் வெட்டிசீலியம் லக்கானியும் அழிச்சிரும். அதுக்காக சேர்த்துருக்கோம். அதே மாதிரி தீமை செய்யக்கூடிய பூஞ்சான்கள் ஏதாவது வந்து நம்ம மண்ணில் இருந்துச்சு அப்படின்னா அதை அழிக்கிற வேலையும் இந்த வேம்பில் வந்து செய்யும். இந்த மாதிரி பல வேலையை செய்யக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா வேம். இதை வந்து வெசிக்குலர் ஆர்வஸ்குலர் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பார்த்திங்கன்னா வெட்டிசீலியம் லக்கானி, பெவேரியா பேசியானா இது ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு திரவத்தை நான் வாங்கி இதோட சேர்க்க போகிறேன். இப்படி சேர்க்குறப்ப வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இதில் நுண்ணுயிர்கள் டெவலப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊற்றுற அளவோட அதிகமான நுண்ணுயிர்கள் இதில் டெவலப் ஆயிரும். ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே வந்துட்டு நுண்ணுயிரியாக மாறுமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா இது வந்து லேபில் டெவலப் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த அளவுக்கு நம்மளாம் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு வெறும் கடலை புண்ணாக்கு கரைசலாக கொடுக்காம இதை கொஞ்சம் மேம்படுத்தி கொடுத்தோம்னா கண்டிப்பாக நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாக தயார் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கும் பயன்படும் நினைக்கிறேன்.
நான் கடலை புண்ணாக்கோட அளவு அப்படிங்கின்னு பார்க்குறப்ப நான் ஒவ்வொரு டைம் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி கொடுப்பேன். வழக்கமாக ஒரு அஞ்சு கிலோ அப்படிங்கிற ரேஞ்சு தான் அந்த அளவில் தான் கொடுப்பேன். அஞ்சு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ அந்த மாதிரி தான் கொடுப்பேன், சமயத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த தடவை கொஞ்சம் அதிகமான தேவை இருக்குதுன்னு தோணுச்சு, அதனால தான் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தேன். நீங்களும் முடிஞ்சால் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற விவசாயிகளுக்கு இதை பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். நன்றி.